Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. 500 பணியிடங்கள் சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் வேலை. ஐடிஐ படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் 500 பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மாதம் ரூபாய் 14,000 ஊக்கத்தொகையுடன் ஐடிஐ தொழில் பழகுனர் பயிற்சி பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியும், எப்படி விண்ணப்பிப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் அவ்வப்போது தொழில் பழகுனர் எனப்படும் பயிற்சி பணியிடங்களுக்கும் நிரப்பப்படுகின்றன. இந்த பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்படுபவர்களுக்கு ஊக்கத்தொகையுடன் கூடிய பயிற்சியும் வழங்கப்படும். ஒப்பந்த அடிப்படையிலான இந்த அப்ரண்டிஸ் பயிற்சி பணிக்கு 500 பேர் தேர்வு செய்யப்படுகிறார்கள். இது தொடர்பாக சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் கூறியிருப்பதாவது: மாநகர போக்குவரத்து கழகத்தில் 2024 முதல் 2025ஆம் ஆண்டிற்கு மாதம் ரூபாய் 14,000 உதவித்தொகையுடன் ஐடிஐ தொழிலில் பழகுனர் பயிற்சி பெறுவதற்கு 26/9/2024 அன்று மாநகர் போக்குவரத்து கழக தொழிற்பயிற்சி பள்ளி குரோம்பேட்டையில் நடைபெறும் சிறப்பு முகாமில் விண்ணப்பிக்கலாம். மேலும் மாநகர் போக்குவரத்து கழகத்தில் ஒரு வருடம் ஐடிஐ தொழில் பழகுனர் பயிற்சி பெற தகுதியான ஐடிஐ பிரிவுகள் பற்றிய விவரம்: மெக்கானிக் மோட்டார் வாகனம், mechanic diesel, electrician, auto electrician, fitter, turner, painter, welder ஆகிய பிரிவுகளில் ஆட்சேர்ப்பு நடைபெற்றது. மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் 14,000 உதவித்தொகை அளிக்கப்படும். மேலும் ஐடிஐ தொழில் பழகுனர் பயிற்சி பெறுவதற்கு 26/9/2024, அதாவது வியாழக்கிழமை அன்று காலை 10 மணி அளவில் மாநகர போக்குவரத்து கழக தொழிற்பயிற்சி பள்ளி குரோம்பேட்டையில் நடைபெறும் சிறப்பு முகாமில் கலந்து கொண்டு விண்ணப்பிக்கலாம். இந்த முகாமில் தகுதியுடையவர்கள் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.